ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஏதாவது ஒரு சிக்கன் டேஸ்ட்டில் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து செய்கிறதுக்கு கடுப்பாக இருந்தது. ஸோ அதனால் நம்ம வீட்டில் மேராக்காய், நம்ம சௌச்சௌ காயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காயில் ஒரு குழம்பு வைக்கலான்னு சொல்லி சிக்கன் குழம்பு மாதிரியே வைக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் போட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நம்ம சாப் பண்ணி போட்டு போட்டணும். போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு தக்காளி நான் போட்டிருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம வெட்டி அதில் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு நான் வந்து ஒரு ரெண்டு மேரக்காய் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய சைஸ் மேரக்காய். அதை வந்து குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியாக சாப் பண்ணாமல் ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு பெருசாகவே வெட்டி போட்டுடணும். அப்போ தான் இது வந்து இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அதை போட்டு அதுலேருந்து ஒரு நான் தண்ணி வெளியில் வரும். அந்த தண்ணி வெளியில் வர அளவுக்கு நம்ம அதை நல்லா வந்து வணக்கிக்கணும். மேரக்காயை பொறுத்த வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாமே நான் போட்டு ஆட் பண்ணியாச்சு. இதை நான் ஆட் பண்ணட்டும். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு இது நல்லா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், பாதாம், முந்திரி, தக்காளி, பட்டை கிராம்பு, ஏலக்காய். பாதாம் முந்திரி எதுக்குன்னா அந்த க்ரீமி டெக்ஸ்சர் வரக்கு தான். அது ஆப்ஷனல் தான், போடணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி இல்லை. நான் இருந்தது அதனால் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு நீங்கள் அதை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் அந்த டைமில் இதை உள்ளே ஆட் பண்ணி விசிலும் விடலாம். நீங்கள் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும். நான் விசில் விடலை, அப்படியே கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இந்த இந்த இந்தளவு தண்ணி ஊற்றினா போதும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்குன்னு இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட இது, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது மேரக்காயினே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் இன்னும் நமக்கு தண்ணி வேணுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நான் கொதிக்க வச்சாச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனா சூப்பரான ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டில் சௌ சௌ குழம்பு ரெடி. எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.